நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட பேசுகிற எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குல்ல. வீடியோ வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஐயோ யார் நல்லவங்க யார் கெட்டவங்கனே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சரவணன் வந்துட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. ஓஹோ, அப்போது கார்த்தி வீட்டில் இருக்கிறது தான் அந்த கீதாவா? இப்போ உடனே கார்த்திக்கிட்ட அந்த கீதாவை டீட்டெயிலாக சொல்லி அலர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணலான்னு போகிறப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு சரவணன் கால் பண்ணுறாங்க. இது என்னது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. யார் அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் கார்த்தியோட அண்ணி ஐஸ்வர்யா பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சார் அப்படின்றாங்க. சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இல்லை சார் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேச முடியாது, ஃபோன்லேயே பேச முடியாது, நான் ஒரு இடம் சொல்கிறேன் அங்கே வச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்த சீனில் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு, என்ன டீட்டெயில் பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் தீபா மலையிலேருந்து அடிபட்டு வந்ததுலேருந்தே சரியில்லை சார், அவரோட நடை உடை ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு வேறு மாதிரி இருக்குது, டோட்டலாக இது எங்கள் தீபா மாதிரியே தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவ அந்த மலையில் என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது சொன்னாலா சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எதுக்கு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சார் அங்கே என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியணும்ல, அதுவும் இல்லாமல் அந்த ரம்யாக்கும் ரியாக்கும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்ல, அதனால தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ஏதோ அப்படி ஏதோ பெருசாகவே சொல்லலை, எனக்கு வந்துட்டு மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க, நான் மயக்கமாக இருந்தேன், கண்ணு முழிச்சா ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், இதை மட்டும் தான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நெஞ்செழுத்தக்காரி போலீஸ்கிட்டே உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கா, அப்போ கண்டிப்பாக என்னை பழி வாங்க தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா மனசில் நினச்சிக்கிட்டே, சார் எனக்கு என்னமோ அந்த தீபா ஏதோ பெருசாக மறைக்கிறேன்னு தோணுது சார், நான் ஏன் வந்து எதுக்காக இப்படி உங்ககிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னா, எங்கள் அத்தைக்கு இப்போ தான் உடம்பு முடியாமல் இருக்குது, மறுபடியும் அந்த தீபா கார்த்தியால் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா என் அத்தை உடம்பு தான் சார் பாலாக போகும், எங்கள் குடும்பம் நல்லதுக்காண்டி தான் இதை உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இந்த கேஸ் விஷயத்தில் நீங்கள் தான் சார் ஃபர்தராக ஏதாவது முடிவெடுக்கணும், தீபாவை தள்ளிவிட்ட குற்றவாளிக்கு நீங்கள் வந்துட்டு தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த கேஸை பற்றி கமிஷனரே என்கிட்ட பர்சனலாக வந்துட்டு கான்டாக்டில் இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் கேஸ் விஷயம் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே தான் இருக்கார், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு இந்த கேஸில் தப்பு பண்ணவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் கார்த்தி தீபா வந்துட்டு நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், அந்த தீபா எங்கே போகிறாங்க, யாருக்கிட்ட பேசுகிறாங்க, என்ன ஏது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு லீடு கிடைக்கும், அதை எனக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks sir, எதுனாலும் நான் உங்களுக்கு பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் என்ன ஹெல்ப்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் சார், எங்கள் குடும்பத்துக்காண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சரவணனு கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு கார்த்திக் தான் கால் பண்ணுறாங்க. கார்த்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ தானே சார் பேசணும் அப்படின்றாங்க. இது அதை விட முக்கியமான விஷயம், நம்ம அப்பள மீட் பண்ணலாம், அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே இடத்துல மறுபடியும் மீட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன சார் என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை படிங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, இது எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, படிங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ரீட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த கேஸ் ஃபைல் எதுக்கு சார் எனக்கு கொடுத்தீங்க, கீதான்ற ஏதோ ஒரு லேடியை பற்றி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த கீதா வேற யாரும் கிடையாது, உங்கள் வீட்டில் இப்போ தீபாவை ஆக்ட் பண்ணுறாங்களே அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ இதில் இருக்கிற விஷயம்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் கார்த்தி அதில் இருக்க விஷயம்லாம் உண்மைதான், அங்கே வந்துட்டு கர்நாடகாவில் பெரிய ஒரு பொலிட்டீஷியன் தம்பியை வந்துட்டு கொலை பண்ணிட்டு இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் வீட்டில் மறைமுகமாகி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு அப்படியே யோசனையிலே இருக்காங்க. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நீங்களும் உங்ககிட்ட பாதிக்கப்படக்கூடாது, அலர்ட்டாக இருக்கணும்னு தான் சொல்கிறேன்.
நான் வந்துட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை, நான் நீங்கள் கேட்டதுனால ஒரு 5 நாள் டைம் கொடுக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks sir, நான் அதுக்குள்ளே தீபாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் மறுபடியும் அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வேறு யாராவது இருந்தால் நான் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு, உங்களுக்காண்டி உங்கள் குடும்பத்துக்காண்டி நான் அப்படியெல்லாம் பண்ணலை, நான் கொடுக்குற டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி கிளம்ப போகும்போது அப்புறம் ஒரு நிமிஷம் கார்த்தி, உங்களோட அண்ணி ஐஸ்வர்யா இப்போ தான் என்கிட்ட வந்துட்டு பேசினாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இது தீபாவான்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்திருக்கு, எதுக்கு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி விறுவிறுன்னு வீட்டுக்கு கிளம்புறாங்க. சரவணன் அங்கேருந்து வந்துட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. ரூமில் போய் பார்க்குறாங்க, கீதா அந்த இடத்துல இல்லை. மறுபடியும் வெளியில் வந்தால் கார்டனில் நடந்துட்டு இருக்காங்க. வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு பேசுங்க அப்படின்னது, இங்கே வச்சு பேச முடியாது, ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் வந்துட்டு பேசுகிறாங்க. உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பாருங்க மிஸ்டர், நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கல, எதுக்கு தேவையில்லாமல் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சொல்லுங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் தான், நான் சொல்லவா, உங்கள் பேர் கீதா, உங்கள் ஊர் கர்நாடகா சரிதானே, அங்கே ஒரு கொலையை பண்ணிட்டு இங்கே எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏன் வீட்டில் வந்துட்டு மறைமுகமாக மறைஞ்சு வாழ்கிறீங்க, சொல்கிறதெல்லாம் சரிதானே அப்படின்ற மாதிரி கேட்க, இதே எப்படி உங்களுக்கு தெரியும், என்ன என்னை பற்றி விசாரிச்சிங்களா, போலீஸ்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு சொன்னதே போலீஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உடனே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க கீதா. ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே கிளம்பி வந்துட்டு எங்கே போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் எப்போ வேணால் என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வரும், நான் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு கொலை குற்றவாளி நீங்களாம் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக வந்துட்டு போலீஸ்கிட்ட சரண்டுறாங்க, நான் ஒரு 10 நாள் டைம் கேட்டிருக்கேன், அதுக்குள்ளே தீபாவை கண்டுபிடிச்சதும் நான் உங்களை வந்துட்டு போலீஸ்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் விளாடுறீங்களா, உங்களுக்கு ஒரு ஹெல்ப்னு என்னை தேடி வந்தீங்க, இப்போ உங்கள் ஹெல்ப் வந்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்னை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் ஒரு கொலை பண்ணியிருக்கீங்களா, அது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, கொலை பண்ணேன்னு சொல்லி சொல்லாதீங்க, நான் வதம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, அவள் பேர் தியா, நான் அவளை வந்துட்டு பொத்தி பொத்தி வளர்த்தேன், ஆனால் ஒரு ஃப்ராடை வந்துட்டு நான் கொலை பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அவன் தான் அவளை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ப வச்சு ஏமாத்து ரேப் பண்ணி கொன்னுட்டான், அதை எப்படி என்னால் பொறுத்துக்க முடியும், அதனால தான் அவன்கிட்ட பேசலான் தான் போனேன், ஆனால் கோவத்தில் அவனை குத்தி கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை நீங்கள் வந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லி நியாயம் கேட்டிருக்கலாம்ல, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் விளையாடுறீங்களா, அவன் வந்துட்டு பொலிட்டீஷியனில் பெரிய ஆள், அவனோட பினாமி தான் இவன், அவன் சொன்னால் எல்லாமே நடக்கும், அது மட்டும் கிடையாது, இப்போ என்னை இங்கே கொண்டு வந்தது என்கொயரிக்காக இல்லை, என்னை என்கவுண்டரில் போட்டு தள்ளுறதுக்காக, அத்தனை கஷ்டத்தை மனசில் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடித்து அங்கேருந்து நான் ஏமாற்றி வெளியில் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு அதை கேட்டது கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. சரி உங்களோட பிரச்சனைக்கு நான் வந்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ணுறேன், நான் ஒரு நியாயம் வாங்கி தரேன், புரியுதா, அது வரைக்கும் நீங்கள் இங்கே சேஃபாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் 5 நாள் டைம் கேட்டிருக்கீங்க, ஒருவேளை தீபா உசுரோட இல்லைனா அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு உசுரோட தான் இருக்காங்க, என் மனசுக்கு தெரியும் என் தீபா உசுரோட தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே சமயத்தில் வேற ஒரு இடத்துல காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு மயக்கமாக இருக்க ஒருத்தங்க வந்துட்டு டாக்டரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லை, மலையடிவாரத்தில் மயக்கம் போட்டு கீழே கிடந்தாங்க, அப்புறம் கொண்டு வந்து நான் தான் எனக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அப்பையிலேருந்து மயக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு ஃபோட்டோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சு.